இலக்கிய சோலையம்மா, வண்ண இலக்கிய சோலையம்மா, இலக்கிய சோலையம்மா,
உலகளாவிய நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். நாடகக் கலைஞர்கள் நேர்காணல் வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருப்பது வல்லாளப்பட்டி மாநகர் கண்டெடுத்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருமதி மினர்வாதேவி அம்மா அவர்களை.
வண்ண இலக்கிய சோலையம்மா, நிறைந்திட்ட நிறைந்திட்ட எல்லாம் நிறைந்திட்ட எல்லாம் நிறைந்திட்ட உயர்தினை விளைந்திடும் சிறந்த நல் நிறைந்திட்ட உயர்தினை விளைந்திடும் சிறந்த நல் இலக்கிய வண்ண இலக்கிய இன்ப இலக்கிய தமிழ் இலக்கிய முத்தமிழ் இலக்கிய சோலையம்மா, இலக்கிய சோலையம்மா,
மதுரை வில்லாபுரம் மீனாட்சி நகரில் வசித்து வரும் அம்மா அவர்களை நேர்காணல் செய்யும்படி எழுதப்பட்ட நிறைய ரசிகர்களின் விருப்பத்திற்கிணங்க இன்றுதான் அவர்களை காணும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் நாடக உலகில் கொடிகட்டி பறந்த அவர்கள் இன்று எப்படி இருக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளும் ஆவலோடு சென்று கொண்டிருக்கிறோம். இந்த காணொளியை பார்த்து ரசிகர்கள் தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வண்ண இலக்கிய சோலையம்மா.
தற்பொழுது அம்மா அவர்களை சந்திக்கலாம், வாருங்கள்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நாளாகவே உங்களை ஒரு நேர்காணல் எடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறது மட்டும் இல்லை, ரசிகர்கள் நிறைய பேர் கமாண்டில் எழுதிட்டே இருப்பாங்க,
ஆ ம் சரி
நேர்காணல் மினர்வாதேவி அம்மாவை எடுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டே இருப்பாங்க.
சரி.
ஆனால் அதற்கான நேரம் தான் சரியாக அமையலை. நான் கூட உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் முன்னாடியே, அந்த நேரம் காலம் சரியாக வரலை.
ஆமாம், சொல்லிட்டே இருந்தீங்க. ம்
இன்னைக்கு அதற்கான நேரம் வந்திருக்கு.
சரி சரி
இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். ஆமாம், இப்போ உங்களுடைய அந்த கலைப்பயணம் எப்போ துவங்குச்சு, எவ்வளோ காலங்கள் வந்து அந்த கலையுலகத்தில் பயணிச்சிங்க அப்படிங்கிறத பற்றி முதல்ல கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரிங்க சார். அதாவது 16 வயசில் நான் இந்த கலைத்தொழிலுக்கு வந்தேன்.
ம்
வரமாட்டேன்னு சொன்னேன். நாடகத்தில் நடிக்க மாட்டேன்ப்பானே. எங்கள் அப்பா பெரிய வாத்தியார்.
ம்
அவங்க எல்லாருக்கும் பாடங்கள்லாம் எழுதி கொடுப்பாரு. எத்தனையோ பேருக்கு ராக்கெட்டு பாலே நிறைய பேருக்கு எழுதி கொடுத்துருக்காரு. ஆனால் என்னையோ எங்கள் அக்காவையோ நாடகத்தில் நடிக்க வைக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் எங்கள் அம்மா அப்பாட்ட இல்லை.
ம்
ஆனால் குழந்தைங்க வந்து 12 பேர் எங்களோட கூட பிறந்தவங்க.
12 பேரா?
ஆமாம், 6 பொம்பளை பிள்ளைங்க, 6 ஆம்பளை பிள்ளைங்க.
ம் ம்
இதில் அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு என் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு.
ம்
அப்போ அப்பா ஃப்ரெண்டு ஒருத்தங்க வந்தாங்க.
ம்
வந்தோடனே இந்த பொண்ணுங்க யாருங்கப்பா, யார் யா அப்படின்னு கேட்டாங்க.
ம்
ஏன் என் பொண்ணுங்க தானே, என்னையும் எங்கள் அக்காவையும்.
ம்
அப்போ இந்த பிள்ளைங்க எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க.
ம்
அப்போ கேட்கும்போது 13 வயசு எனக்கு அப்போ.
ம்
அக்கா பாடுங்கம்மா அந்த பிள்ளைங்கன்னு கேட்குறாங்க.
ம் ம்
நல்லா பாடுங்க அப்படின்னு.
அப்புறம் ஏன் அப்படி பொழைக்க தெரியாமல் இருக்கிறையே, நாடகத்தை நடிக்க வேண்டியது தானே அப்படின்னு யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆணையூர் வெள்ளையப்பான்னு சொல்லி அவர் சொன்ன உடனே அப்பாவுக்கு அந்த நினப்பு வந்துச்சு போல இருக்கு.
ம். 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 ம்.
சரி படிக்கிறீங்களாம்மா அப்படின்னா அக்கா சரி அப்படின்ட்டாங்க வசுந்தரா தேவி.
ம்.
நான் வந்து யோசிச்சேன், நான் வேணாம்ப்பா நான் நடிக்க மாட்டேன்னு சொன்னேன்.
ம்.
எனக்கு நாடகத்தில் நடிக்க பிடிக்கல அப்படின்னு.
ம்.
எழுதுறேம்மா நீ படி அப்புறம் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு நிறைய பாடங்கள் எழுதினார் அப்பா.
ம். ம்.
அக்காவுக்கும் எழுதினார், எனக்கும் எழுதினார்.
ம்.
எழுதும்போது அக்கா படித்து முடிச்சுட்டாங்க, நானும் படித்து முடிச்சுட்டேன்.
ம். ம்.
ஆனால் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்கிறேன்.
ம்.
அப்போ அக்காவுக்கு, எங்கள் அக்கா வசுந்தரா தேவிக்கு அவங்க பெரிய ஸ்ரீபாட்டு, அவங்க வந்து ஃபஸ்ட்டு 1ஆம் நம்பர் அவங்க தான், மற்றவங்களாம் அப்புறம் தான்.
ம். ஆமா, தெரியும். ம். ம். ம்.
சொல்லப்போனால் எங்கள் அக்காவுக்கு நானே ரசிகர் தான்.
ம்.
ஏன்னா அந்தளவுக்கு பேச்சு பாட்டு மேடை பொருத்தம், சாமி மாதிரியே நிற்பாங்க அவ்வளோ அழகாக.
ம். ம். ம்.
அதனால வந்து அக்கா வந்து இந்த குடும்ப சூழ்நிலைனால சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அரங்கேற்றம் பண்ணிட்டாங்க.
ம்.
பண்ண நான் படிச்சுட்டு நிறைய படிச்சுட்டேன், ஆனால் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
அப்போ அப்பா என்ன செய்கிறாங்க, நீ வா இன்னைக்கு அக்கா நாடகம் இருக்குது, அக்காவுக்கு அரங்கேற்றம் பண்ணோன்னு நாடகம் நிறையா வந்துருச்சு.
ம். ம்.
அப்போ என்ன கையிலேயே கூட்டிகிட்டு போகிறாரு எங்கள் அப்பா.
ம்.
வாம்மா நீ வந்து அக்கா பாரு, உனக்கு தைரியம் வரும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டே போகிறாரு.
ம். ம். ஆஹா.
அப்புறம் அப்பா சொல்லுவார், நீ நாடகத்தில் மட்டும் நடிச்சு பாரு, உனக்கு எவ்வளோ பேரும் புகழ் வரும், நீ நான் நல்லா இருப்பம்மா அப்படின்லாம் சொல்லுவார்.
ம். ம்.
அப்போ சரி அப்படி சரி சரின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது எங்கள் அக்கா நாடகத்தை கூட்டி போய் காமிச்சிக்கிட்டே இருக்காரு.
ம். ம்.
அப்போ இந்த இங்கே சுண்ணாம்பு கருத்துற மார்க்கெட்டு ஒன்று இருக்குது, அங்கே அக்கா நடிக்கிறாங்க.
ம். ம்.
நடிக்கும்போது என்ன ஊட போன்னு சொல்லிட்டாங்க அப்பா.
ஸ்டேஜ் இல்லையா?
ஸ்டேஜில் வந்து நீ வந்து நந்தவனத்தில் அந்த பாட்டுகள்ல உனக்கு தானே இருக்குது, நீ இப்போ நடி பாடு அப்படின்ட்டு.
சரி. ம். ம்.
அக்காவும் நானும் சேர்ந்து கையை பிடிச்சிக்கிட்டு, ஏன்னா ஒரே பாடம் ரெண்டு பேருக்குமே,
ம். ம். ம்.
நடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
இப்போ நடித்தோடனே பாடுறோம், ரெண்டு பேரும் பாடிட்டு இருக்கும்போது தோழி மாதிரி நான் அதுக்கு பிடிச்சிக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு சுற்றுது சிரிச்சுக்கிட்டு.
ம். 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 ம்.
அப்போ கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு எனக்கு.
ம்.
சரி அப்பா அம்மாவும் கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
அந்த ஒரு மேடையிலேயே சொன்ன உடனே அப்புறம் சொன்னார், சரி இப்போ பிள்ளைக்கு அரங்கேற்றம் பண்ணிடலாம், அரங்கேற்றம்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சார், நோட்டீஸ் அடிச்சிட்டார்.
ம். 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 ம்.
நோட்டீஸ் அடித்து கடியாப்பட்டி ஸ்ரீராம வாத்தியார் ஊர்,
ம். ஆ.
திருமயம் பக்கம்.
ம்.
அரங்கேற்றம்னே இல்லாமல் நோட்டீஸ் மட்டும் அடித்து எம்எஸ் மினர்வாதேவி அப்படின்னு சொல்லி போட்டு முத்துகிருஷ்ணன் அண்ணன், புதுக்கோட்டை முத்துகிருஷ்ணன் அண்ணன் வந்து ராஜபாட்டு, அந்த பிரேம்குமார்னு சொல்லி அவர் நாரதர், சிவமணி அப்பா இருக்காங்கல்ல, இந்த நாகலிங்க அப்பா, அவங்க பெரிய ஆள்.
ம். ம். சரி. ஆமா. ஆ. ஆ. ம். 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 ஓ! ஆமா.
அவர் பெட்டி, நாராயணமூர்த்தின்னு சொல்லி மிருதங்க, ஹரிஹரன் சொல்லி அப்போ ஒருத்தர் இருந்தார், அவர் பப்புன்னு போட்டு.
ம். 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 ஓ! இப்ப இருக்க ஹரிஹரன் இல்ல.
இல்லை இல்லை, அவர் வயசு கொஞ்சம் வயசானவங்க.
இன்னொருத்தர் முன்னாடி. ஓஹோ! ம்.
அப்போ அவங்க தான் ரன்னிங்கில் இருக்காங்க.
ம்.
இருக்கும்போது இது ஸ்ரீதேவி அவங்கெல்லாம் போட்டு அப்பா திருநீர் பூசி விட்டு அனுப்பிவிட்டார் போ அப்படின்னு.
ம். ம். ம்.
ஆனால் இந்த சிங்கார சோலையிலே அதுதான் ஃபஸ்ட்டு எனக்கு எழுதுறாரு எங்கள் அப்பா.
ம். சரி, சரி.
நான் பாடிட்டு போகிறேன், எனக்கு தைரியம் வந்துருச்சு, என்ன பயமெல்லாம் எதுவுமே இல்லை.
ம்.
ஏதோ அந்த அப்பாவுடைய ஆசையும் அந்த கலைமகளுடைய ஆசீர்வாதம் என்னமோ தெரியல, போய் தைரியமாக பாடுறேன்.
ம். ம்.
பாடி பேசும்போது அப்போ நிறைய ஆளு உள்ளே வந்துட்டாங்க, இந்த பொண்ணு யார்?
ம்.
அப்போ நான் 13 வயசு இருந்தேன்ல, அப்போ படிச்சுட்டு இருந்து 16 வயசு வரைக்கும் நடிக்க மாட்டேன்ட்டேன்.
ம். ம்.
அப்போ 16 வயசில் அரங்கேற்றம் பண்ணும்போது இந்த நாடகத்தில் நடிக்கும்போது இந்த பொண்ணு யார் அப்படின்னு ஒரு 10 பேர் உள்ளே வந்துட்டாங்க.
ம். ம்.
தேதி இருக்கா, தேதி இருக்காங்க.
ம்.
எங்கள் அப்பா என்னை பார்த்து சிரிக்கிறாரு, என்ன இப்போதே அரங்கேற்றம் கூட வைக்கல வந்து தேதி கேட்குறாங்க பத்தியா அப்படின்றாரு.
ம். ம்.
எங்கள் அப்பா ஜாலியாக இருந்தேன். நான் செல்ல பிள்ளை எங்கள் அப்பாவுக்கு, அது எங்கள் அக்காவுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
அப்போ வந்து கானாடு காத்தான் பள்ளத்தூர் இதுகளுக்கு தேதி கேட்குறாங்க.
ம். ம்.
தேதி கேட்டு அப்போவே புக் ஆயிடுச்சு ஒரு 2-3 நாடகம் புக்காகவும் சரின்னு சொல்லிட்டு அதுலேருந்து பார்த்துக்கோங்க ஒரே ரன்னிங் தான்.
ம். ம்.
நானும் மினர்வாதேவி மினர்வாதேவி போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு ஆட முடியல, அந்த அளவுக்கு நாடகம்.
ம்.
புதுக்கோட்டையில் இருந்தேன். இப்போ புதுக்கோட்டையில் இருக்கும்போது பீமராஜா அவர் இறந்துட்டார்.
ம். ம்.
அவங்க சங்கத்தில் தான் நான் இருந்தேன்.
ம்.
அப்போ சரியான பேர் அந்த ஏரியாவே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டோ ஊருக்கே போட்டுக்கிட்டு பெண்கள் முதற்கொண்டு ரசிகராக இருந்தாங்க.
ம். ஓ!
பெண்கள் முதற்கொண்டு அவங்க ஊருக்காரங்க சாப்பாடு போட்டு பூ எல்லாமே கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் அது இந்த ஒரு பெண்ணை என்ன செய்வாங்கன்னா ஒரு 10 பேர் சேர்ந்துக்கிட்டு எனக்கு சாப்பாடு செஞ்சு பூவெல்லாம் கொண்டுக்கிட்டு உள்ளே வருவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ரசிகர்கள்.
ஆ.
ரொம்ப சந்தோஷம். அது வர வர எனக்கு ரொம்ப ஒரு ஆர்வம் வந்துருச்சு, சரி நான் நல்லா நடிக்கணும் அப்படின்னு.
ம். ம்.
அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்பா எனக்கு வந்து கிரிட்டிக்கலான பாடங்கள் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. எங்கள் அக்காவை காட்டில எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக, யாரும் பேச முடியாத அளவுக்கு
ம். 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 ம்.
பதில் சொல்ல முடியாத அளவுக்கு எங்கள் அப்பா வந்து எழுதி கொடுக்குறாரு எனக்கு மட்டும்.
ம். ம்.
அக்கா வந்து என்ன எழுதினாரோ அதை மட்டும்தான் அப்பா அக்காவுக்கு எழுதினாரு.
ம்.
ஆனால் எனக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம சொன்னோம்னா திருப்பி பதில் சொல்லவே முடியாது யாராலையும், அந்த மாதிரி எழுதினாரு.
ம். ம். ம்.
அதுலேயும் மேற்கொண்டு மேற்கொண்டு பேராயிருச்சு.
ம்.
அப்புறம் அந்த சிங்கார சோலையிலே அப்படின்ற பாட்டை விட்டுட்டு எனக்கு இந்த பிள்ளை நல்லா பிக்கப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
ம். ம்.
ஏன்னா ஒரு மாணவன் வந்து நல்லா படிக்கும்போது ஆசிரியர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கண்டிப்பா.
அதில் வந்து நான் வந்து இந்த மாதிரி அவர் சொல்ல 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 நான் பாட பேச இருக்கவும் அடுத்து ஒரு பாட்டு எழுத ஆரம்பிச்சிட்டாரு, இலக்கிய சோலையம்மான்னு சொல்லி.
ம். ம். ம்.
அந்த இலக்கிய சோலையம்மா அந்த பாட்டு பெரிய பாட்டு, அதை எழுதிட்டாரு.
ம்.
எழுதிட்டு என்ன செய்கிறாரு, பாடக்கூடாது, இந்த மேடையில் பாடாது, அந்த மேடையில் பாடாதுன்னு சொல்லிகிட்டே இருக்காரு.
ம்.
ஏன் அப்பா அப்படி சொல்கிறாரு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சோழபுரத்தில் சிவகங்கை சோழபுரம், அங்கே அடைக்கல சாமி பெட்டி, நடராஜ மாமா மிருதங்க, ராமலிங்க அப்பா ஆல்ரவுண்டு, பெரிய பெரிய ஆளுகளாக அங்கே பாடுன்னு சொல்கிறாரு.
ம். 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 ம்.
பாடினா அடைக்கல சாமி அண்ணன் சொல்லவா வேணும், கொண்டு போயிட்டாரு.
ம்.
அந்த பாட்டை பெருசாக்கி, நான் பாடினது பாதியே அவர் முழுசாக்கி கொண்டு போயிட்டார்.
ம். ம்.
நடராஜ மாமாவும் அந்த அளவுக்கு வாசித்து பாலை இருக்காப்புல மிருதங்க பாலை, அவங்க அப்பா தான்.
ம். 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 ஆமா. ஆ. ம்.
அவர் சரியான பேர் அந்த பாட்டுக்கு.
ம்.
அதுலேருந்து பாட்டுக்கு அந்த பாட்டுக்குன்னு ஒரு ரசிகர்கள், இலக்கிய சோழியம்மாவுக்கு மட்டும் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருந்தாங்க.
ம். ம். ம்.
இப்படித்தான் நாடக உலகத்துக்கு நான் வந்தது.
ம்.
என்ட்ரன்ஸ் ஆனது அப்படித்தான்.
ம். ம்.
அரங்கேற்றம் அப்படின்னு எதுவும் பண்ணலை.
நீங்க நாடகத்துக்கு வரும் பொழுது அந்த அப்பா பாடம் எழுதி கொடுத்தாங்கல்ல, 4 பேருக்குமே பாடம் எழுதி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி.
4 பேருக்கு இல்லை, நாங்கள் எனக்கு அக்காவுக்கும் எனக்கும் தான்.
ஆ. முதல்ல யாருக்கு எழுதி கொடுத்தாங்க? 2 பேருக்கு மட்டும் முதல்ல எழுதி கொடுத்தாங்க.
அப்பா வந்து வேற யாருக்குமே எழுதலை.
ஆ.
இப்போ நான் எனக்கு எழுதின இந்த சிங்கார சோலையில் பாட்டத்தை இப்போ எல்லா பிள்ளைகளும் பாடுதுங்க.
ம்.
அது எங்கள் அண்ணன் எழுதி அதை எங்கிட்டேருந்து வாங்கி, என் தம்பி வாங்கி அதுகளுக்கு அப்படி போய் சொல்லி கொடுத்து.
ம். ம்.
ஆனால் முறைப்படி படித்தது நானும் எங்கள் அக்கா வசுந்தரா தேவியும் தான்.
ம். உங்க 2 பேருக்குமே அப்பா வந்து ஒரே டைம்ல எழுதி கொடுத்தாங்களா, இல்ல அக்காவுக்கு முன்னாடி எழுதி கொடுத்துட்டாங்களா?
எங்கள் அப்பாட்ட ஒரே டயத்துல தான் எழுதுறாங்க.
ஒரே டைம் தான்.
ஆமாம், அக்கா.
ஆனா முன்னாடி மேடைக்கு வந்தது அக்கா. நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்புறம் மறுபடியும் வந்தீங்க.
ஆமாம், கந்தசாமி ராஜபாட்டு ஞாபகம் கொடிக்கோலம்னு சொல்லி எங்கள் அக்கா ரொம்ப ஏன் என்ன சொல்கிறேன்னு தெரியல, அவ்வளோ ஒரு பெரிய நடிகை.
ஆ. ம். ம்.
எங்கள் அக்காவுக்கு நான் ரசிகர் சொல்ல போனால் அவ்வளோ நல்லா எத்தனையோ சிரிபாத்துக்கு இருந்திருக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க மாதிரி பேசுறதுக்கோ பாடுறதுக்கோ அவங்க மொழி இப்படி காட்டினாலே ராஜவார்த்தை பயப்படணும் அந்த மாதிரி இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ முத முத ரெண்டு பேருமே பிள்ளையார் சொல்லி போட்டு எழுதுறாங்க. அப்போ எங்களுக்கு வறுமை, பயங்கரமான வறுமைன்னா 12 பிள்ளைங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்க.
ம். அம்மா என்ன பண்ணாங்க அப்போ?
அம்மா அவங்க முதல்ல வந்து அரசியலில் இருந்தாங்க. அப்பாவும் அம்மாவும் அரசியலில் இருந்தாங்க.
ஆ.
பெரியார் கட்சியில் இருந்தாங்க அப்புறம் கலைஞர் கட்சிக்கு வந்தாங்க.
சரி. ம்.
அப்புறம் காங்கிரஸுக்கு வந்துட்டாங்க.
ஓ.
இப்படி பிரச்சாரம் பண்ணுவாங்க அப்பா.
ஆ.
கட்சியை பற்றி நாட்டு நடப்பு இதெல்லாம் சொல்லி கலைஞர் ஐயாவுக்கு முன்னாடியே பேசியிருக்காங்க, பெரியாரை பார்த்துருக்காங்க.
ம். ம். ம்.
அப்புறம் சிவாஜி கணேசன் அவங்கெல்லாம் இந்த காங்கிரஸில் வந்த உடனே மூப்பனார் அவங்க அந்த வரிசையில் இருந்தாங்க அப்பா அம்மா.
ம். ம். ம்.
அதில் தான் எங்களை வளர்த்தாங்க.
அப்ப வந்து அப்பா வந்து நாடகம் ஆடல.
நாடகம் நடிக்கலை.
ஆ.
முதல்ல அரசியல்வாதி, அடுத்து நாடக வாத்தியார்.
ஆ. நாடக வாத்தியார்.
ஆமாம்,
சரி, அரசியல்வாதியா இருந்துட்டு எப்படி நாடகத்து மேல ஒரு ஈடுபாடு வந்து நாடக வாத்தியார் ஆகிற அளவுக்கு எப்படி அவங்களுக்கு ஞானம் வந்துச்சு?
அது இயற்கை. அவங்க வந்து புலவர் பாரம்பரியம்.
ஓ.
எங்கள் அப்பா அவங்க வந்து எங்கள் பெரியப்பாவுமே சினிமாவுக்கு வந்து கதை எழுதுவாங்க.
ஆ. ஆ.
ஆமாம், எங்கள் இன்னொரு பெரியப்பா வந்து சோசியம் ஜோதிடம் பார்ப்பார்.
ம்.
இப்படி அவங்க அண்ணன் தம்பி எல்லாருக்கும் இயற்கையான ஒரு கலை வந்தது அப்பாவுக்கு.
ம். ம்.
அது எப்படின்னு சொல்லுவாங்க, அப்பா எழுதுகிற ஒரு பாடத்துக்கு யாராலையும் பதில் சொல்ல, ஒன்று போட்டாருன்னா அதை யாரும் பதில் சொல்லவே முடியாது.
ம்.
அந்த மாதிரி தான் எங்கள் அப்பா மாதிரியெல்லாம் ஒரு வாத்தியார் வந்து அமையருங்க. வாத்தியாராக வருது, எங்கள் அப்பாவும் வருது, நான் கும்பிட்ற தெய்வமும் அவர் தான்.
ம்.
என்ன சொல்கிறது, அப்பா போயிட்டாங்க, அவ்வளோதான். அப்பாவும் இல்லை அப்பாவும் இல்லை. இப்போ என்ன அவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதுனாரு எங்கள் அப்பா எனக்கு. எங்கள் அப்பா அம்மாவை நான் பார்க்க முடியல, நல்லா பார்க்க முடியல.
ம். ம்.
ஏன்னா ராத்திரியெல்லாம் தூங்க மாட்டார் எங்கள் அப்பா, விடிய விடிய எழுதிக்கிட்டே உட்காந்துருப்பார்.
ம். ம். ம்.
எனக்கும் எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்திரா இருக்குல்ல, கரூர் இந்திரா, அவங்க அம்மா அம்பியா, இவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு எழுதி கொடுத்து, சித்ரா தேவி அக்கா அவங்களுக்கெல்லாம் எழுதி கொடுத்துருக்காரு.
ம். ம். ஆமா. ம். ம். ம்.
ரஞ்சினி அம்மாவுக்கு முதற்கொண்டு எழுதி கொடுத்துருக்காரு அப்பா.
ம்.
அவ்வளோ பெரிய வாத்தியார்.
ம்.
அப்பா வந்து அம்மாவும் அப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்து அவங்களுக்கு நாங்கள் நல்லது கெட்டது எங்களால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம். ம்.
அது கொஞ்சம் வருத்தம் மனசில்.
ம்.
ஆனால் அவங்களுக்கு தெரியும் என்னுடைய சூழ்நிலை, ஏன் அவங்களுக்கு செய்ய முடியலை, என்ன காரணம்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அது நினச்சி நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுவேன் மனசுல.
ம்.
இவ்வளவு பாடுபட்ட அப்பா, ஏன் சொல்றீங்க, அப்பா சாப்பிட கூட மாட்டாரு.
ம்.
எங்க அப்பா மாதிரிலாம் யாரும், எங்க அப்பாலாம் எனக்கு உயிர்.
ம்.
எங்க அப்பா மேடையில் யாரும் பேச மாட்டாங்க, எனக்கு தப்பா பேச மாட்டாங்க.
ம்.
ஏன்னா மினர்வாவுக்கு கோபம் வரும், அவங்க அப்பா பேசுனா அப்படின்னு.
ம்.
வாத்தியார்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, இல்லைன்னு இல்லை.
ம்.
சேதுராம வாத்தியார் பாடத்தை தான் இன்னமும் ஒரு சில பேர் பேசுறாங்க, பாடுறாங்க.
ம்.
நந்தவனத்துல ஆளோளம் ஆளோளம்ன்ற பாட்டு எங்களுக்கு எழுதுனது தான், எனக்கு எங்க அக்காவுக்கு எழுதுனது தான்.
ம். ம்.
இன்னைக்கு அதே பாடுறாங்க. ஆனா யாரும் எங்க அப்பா பேர் சொல்ல மாட்டாங்க.
ஓஹோ.
அது என்னன்னு தெரியல.
ம். ம்.
பேசுறது சில வசனங்கள் கூட எங்க அப்பா வசனங்கள்லாம் பேசுறாங்க.
ம்.
இப்போ உள்ளவங்களும் பேசுறாங்க, அப்போ உள்ளவங்களும் பேசுறாங்க.
ஆனா ஒரு சிலர் சொல்ல கேட்டிருக்கேனே நான்.
கேட்டிருக்கீங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஆனா நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க.
ம். சொல்ல மாட்டாங்க.
அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஏதோ நாங்க வந்து எங்க அப்பா பேரை வந்து காப்பாற்றிட்டோம்.
ம்.
நானும் எங்க அக்காவும், எங்க வசுந்தராதேவி அக்காவும் சரி நானும் சரி, முறைப்படி படிச்சது நாங்கள் ரெண்டு பேரும் எங்க அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கி படிச்சு அப்புறம் அப்புறம் தான் அது வந்து எங்களை பார்த்து அண்ணன் தம்பி எழுதி கொடுத்து வந்தது.
ம். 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 உங்க குடும்பத்தில் நாடகத்துக்கு வந்தது 4 பேரா 3 பேரா?
ஆம்பளை பையங்க யாரும் வரல.
ஆம்பளை யாரும் வரல. பொம்பளை ஆளுக்கு?
பொம்பளை ஆளுங்க வந்து 6 பேர்ல வந்து 4 பேர் வந்துருக்கு.
4 பேர் வந்தீங்க.
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என் அம்மா அப்பா யாரும் இல்லை.
ம்.
அதே மாதிரி அக்கா தங்கச்சிகளும் எனக்கு யாரும் இல்லை. அந்த மாதிரி தான் நான் இருக்கிறேன். மனசு வெறுத்து போய், ஏன்னா ஒரு என் தனிமையாக இருக்கிறேன், என்ன ஏது ஏன் இப்படிப்பா அப்படின்னு ஒரு பாசம் காட்ட எனக்கு ஆள் இல்லை. அது சோபனா தேவி ரொம்ப நல்லவ, தாய்க்கு சமம்.
ம்.
ஒரு பெத்த தாய் ஒரு பிள்ளை எப்படி பார்ப்பாளோ அது மாதிரி ஒரு பாசக்காரி. அவ இறந்தது தான் எனக்கு ரொம்ப இழப்பு.
ம்.
மற்றபடி யாரையும் சொல்ற மாதிரி இல்லை.
ம்.
அது ஏன் வசுந்தராதேவி அக்கா சொல்றேன்னா, நான் கூட பிறந்தவங்கன்ற முறையில் நான் சொல்லலை.
ம்.
அவங்க ஒரு நடிகை, நல்ல நடிகை.
ம். ம்.
அந்த இதை வச்சு, ஏன்னா கற்றாரு கற்றார் காமுருவர்ன்ற மாதிரி அவங்க கற்றவங்க, நல்லா படித்தவங்க, நம்மளும் ஏதோ தெரிஞ்சவங்க.
ம். ம்.
அதனால அவங்கள பற்றி நமக்கு பெருமையாக பேசுகிறேன், அவ்வளோதான்.
ம். ம்.
மற்ற ஆம்பளை பையனுங்க யாருமே வரல.
ம்.
இப்போ இருக்கிறதே சொல்லப்போனால் ஆம்பளை பிள்ளையிலே 2 பேர் தான் இருக்காங்க.
ம்.
என் தம்பி 2 பேர்.
இப்போ அந்த நாடகத்துக்கு நீங்க வந்தீங்க இல்லையா, உங்களுடைய வாரிசுகள் யார் யார் இப்போ போய்கிட்டு இருக்காங்க?
என்னுடைய வாரிசுன்னு எடுத்துக்கிட்டால் எனக்கு ஒரு பொண்ணு.
ம்.
என் பொண்ணை வந்து நாடகத்தில் விடக்கூடாது அப்படின்ட்டு இன்ஜினியர் படிக்க வச்சு அது கல்யாணம் பண்ணி நல்லா இருக்காங்க.
வரல. ம். சரி சரி. படிப்பு லைனில் போயிட்டாங்க.
ஆமாம், நல்லா இருக்காங்க.
ம். சரி.
நாடக தொழிலுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
மேம் சம்மந்தம் இல்லை. ம்.
அவங்க பாட்டுக்கு நல்லா இருக்காங்க.
ம்.
குழந்தை 2 குழந்தை இருக்குது.
ம்.
கணவர் நல்லா வச்சுக்கிறாரு, மருமகன் நல்லா வாழுது என் பிள்ளை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். சரி, சந்தோஷம். ம்.
நல்ல பிள்ளை. என்னத்த சொல்கிறது, அது பொம்பளை பிள்ளை,
ம்.
நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
அவங்க குடும்பத்தை அவங்க பார்க்கணும்.
அவங்க பார்க்கணும்.
ம்.
புருஷன் பிள்ளை மாமனார் மாமியார் எல்லாம் ஒன்றா இருக்காங்க.
ம்.
அதனால வந்து பேசும், அம்மா என்னம்மா செய்கிற என்னம்மா செய்கிற கேட்குங்கள.
ம். ம்.
ஆனால் அதால் எதுவும் செய்ய முடியாது, எனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது.
ம்.
அதையும் குறை சொல்லக்கூடாது. ஏன்னா பொம்பளை பிள்ளை, அவங்க சொல்கிறதுக்கு நான் எப்படி கட்டுப்பட்டு வாழ்ந்தேனோ அது மாதிரி தான் என் பிள்ளைங்க வாழ முடியும்.
ம். ம்.
என் பிள்ளைங்க இல்லை, பொதுவாக பொம்பளை பிள்ளைகளே அப்படித்தான்.
ம். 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 ம்.
அதனால என் பிள்ளை மட்டும் நல்லா இருந்த, என் பிள்ளை பேரம்பேத்தி நல்லா இருந்தாங்க, அது எனக்கு போதும் அப்படின்ட்டு அந்த சந்தோஷத்தில் இருக்கேன்.
ம். ம். இப்போ நீங்கள் நாடகத்துக்கு போகலையா இந்த வருஷம்?
போனேன், போன வருஷம் போனேன்.
ம்.
போன வருஷம் ஒரு 10-20 நாடகத்துக்கு மேலே போனேன்.
ம்.
கால் வலி கொஞ்சம் வந்துருச்சு, மேடையில் நிற்க முடியலை என்னால்.
ம். ம். ஓஹோ. ம்.
அதனால இந்த வருஷம் வேண்டாம் அப்படின்ட்டு கூப்பிட்டாங்க.
ம்.
கூப்பிட்றாங்க, இன்னும் நிறைய வேணும்னு சொல்லி ஒரு சில பேர் ஊரில் கூப்பிட்றாங்க.
ம்.
ஆனால் என்னால் போக முடியாத ஒரு சூழ்நிலை, கால் வலி வந்துருச்சு.
ம். ம். இப்போ கால் வலிக்கு எதுவும் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
ட்ரீட்மெண்ட் பண்ணேன் அப்படின்னு ஒன்றும் சரியாக வரல.
ம். ம்.
அதுக்கு மேற்கொண்டு பார்க்குறதுக்கு முடியலை என்னால்.
ஓஹோ.
அந்த சூழ்நிலையில் இருக்கிறேன்.
தனியாக இருக்கிறதுனால வருமானம் இல்லாமல் இருக்கு.
ஆமாம். அதனால் யாரும் பேச மாட்டாங்க, யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. எங்கள் குடும்பத்தில் யாரும் இல்லை.
ம்.
அதனால கொஞ்சம் அப்படியே பாதியோடு இருக்குது.
ம்.
சரி பார்த்துக்குருவோம் அப்படின்ட்டு இருக்கேன்.
அவங்கவுங்க குடும்பத்தை பார்க்குறதுக்கே அவங்கவுங்களுக்கு நேரம் சரியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், யாரையும் நம்ம குறை சொல்லக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்
ம். அதனால் நீங்கள் எப்போ தனியாக தான் இருக்கிறீங்க இல்லை?
ஆமாம், இப்போ தனியாக தான் இருக்கிறேன்.
ம். இப்போ இது வந்து வாடகை வீடு தான்.
ஆமாம், வாடகை
ம். வாடகை எதுக்கு என்ன எவ்வளோ வாடகை?
2500 ரூபா.
2500.
ம் ம்.
சின்ன ரூம்பு தான். 2500 டவுனுங்கிறதுனால.
ஆமாம், வீடு கிடைக்குதில்ல.
ஆ.
அங்கிட்டெல்லாம் நம்ம பெரியார் பஸ் ஸ்டாண்டில் தான் அங்கே தான் இருந்தேன் நான் 40 வருஷமாக.
ம்.
இப்போயெல்லாம் போய் கேட்டால் 15,000 ரூபா வாடகை சொல்கிறாங்க, இங்கே 10,000 ரூபா சொல்கிறாங்க.
ம்.
அப்போயெல்லாம் நான் ஒத்திக்கி தான் இருந்தேன், அதனால் ஒன்றும் தெரியலை.
ம். ம்.
இப்போ வந்து வாடகை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இந்த பக்கம் கொஞ்சம் அவுட்டரில் வந்து இருந்துகிட்ருக்கேன்.
ம். ம்.
சரி சரி. இப்போ நீங்கள் சொல்கிற பார்க்க இப்போ கொஞ்சம் சிரமத்தில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ம்
ஏன்னா யாராவது நமக்கு ஒரு துணைக்குன்னு ஒரு ஆள் இல்லை.
ம்
எனக்கு துணைக்குன்னு சொன்னால் தெய்வம் ஒன்று தான்.
ம்
மற்ற எந்த சொந்த பந்தமும் எவ்வளோ ஒன்று, தெய்வம் ஒன்று, அவ்வளோதான்.
ம்
அதுதான் என்னுடைய வாழ்க்கை. அதுதான் அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. வேற ஒன்றும் இல்லை எனக்கு.
ம். சரி.
வேற என்ன கேட்க விரும்புகிறீங்க சொல்லுங்க.
ம். சரி. குடும்ப வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் கடினமாக போய்கிட்டு இருக்கு பொருளாதார ரீதியாக.
ஆமாம் ஆமாம்
அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறீங்க.
ஆமாம்.
சரி, இருக்கட்டும்.
அது
அது தீர்வதற்கான வழியை ஆண்டவன் காட்டட்டும்.
ஆமாம் சரி. ரொம்ப நன்றி சொன்னதுக்கே.
ஆமாம். ம். சரி, இப்போ நீங்கள் நல்ல ஒரு அனுபவம், கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் நடிச்சிருப்பீங்க?
கிட்டத்தட்ட 30-35 வருஷம் நடிச்சிருக்கேன்.
மேலே இருக்கும்னா. ஆமாம். அப்போ நீங்கள் போகிற ஏரியானா எந்த பக்கத்தில் உங்களுக்கு ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக வந்து தஞ்சாவூர் மீன்சுருட்டி,
ம் ம்
இது பட்டுக்கோட்டை, அந்த சைடு ரசிகர்கள் இருக்காங்க.
ம் ம்
அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுக்கோட்டை ஏரியா ஃபுல்லாகவே ரசிகர் தான்.
ம்.
எல்லா பக்கமுமே இருக்காங்க ரசிகர்.
இருக்காங்க.
ஆமாம்,
ம் ம் ம்
ரசிகர்கள் இல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டா பெரும்பாலும் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த உசிலம்பட்டி சைடு அந்த பக்கம் எனக்கு என்னன்னு தெரியல.
ம் ம் ம். ஏதோ பார்க்குறதோட ரசிக்கிறதோட அப்படியே விட்டுருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்
மற்றபடி எல்லா ஏரியாவுமே ரசிகர்கள் இருக்காங்க.
ம் ம் ம்
கடலாடி, திருச்சுழி பக்கம், அருப்புக்கோட்டை சைடு எல்லாமே இருக்காங்க.
ம் ம் ம். இப்போ நம்ம உங்கள் வாழ்க்கை நீங்கள் தனியாக இருக்கிறீங்க. உங்களுடைய சாப்பாடு செலவு, வீட்டு வாடகை, அதை எதையாவது மெயின்டைன் பண்ணணும் இல்லையா?
போன வருஷம் சரி பண்ணிகிட்டே இருந்தேன். 20-22 வருஷமாகவே தனிமையாகத்தான் வாழ்கிறேன்.
ம்
போன வருஷம் சமாளிச்சிட்டேன் ஒரு வகையாக நாடகத்துக்கு போனதுனால.
ம் ம்
இந்த வருஷம் வந்து நாடகத்துக்கு போக முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம் ம்
பொருளாதார பிரச்சனை நிறையா இருக்குது எனக்கு.
ம்
அப்படியே சமாளிச்சுட்டு போகிறேன், நல்லதா கெட்டதா எப்படியோ அப்படின்ட்டு இருக்கேன்.
ம் ம்.
அவன் நினச்சி என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்கள்.
சரி, பார்க்கலாம். ஆண்டவன் வழி விடுவான்னு நம்புகிறேன் நான்.
அவ்வளோதான், தெய்வத்தை தான் நம்பியிருக்கேன்.
ஆமாம், இறைவனை நம்புவோம், அந்த முருகனை நம்புவோம்.
ஆமாம், எனக்கு இந்த ரசிகர்களே பிடிச்சது அப்படின்னு நிறைய ரசிகர் இருக்காங்க.
ஆமாம். ம்
வெண்ணாவல்குடியில் உள்ள ரசிகர்கள் வந்து அவங்க தான் என்னை வளர்த்து விட்டாங்க சொல்லப்போனால்.
ம் ம்
அவங்களும் சரி, நச்சாந்துபட்டி நண்பர் கலைக்குழுன்னு சொல்லி ஒரு 6-7 பேர் இருந்தாங்க.
ம் ம்.